அனைவருக்கும் வணக்கங்க. Astro Tamizha யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் சிவன்மலை ஜோதிடர், திருவள்ளுவர்குல பாரம்பரிய ஜோதிடர், கைரேகை ஆராய்ச்சியாளர் மற்றும் பிளட் குரூப் ஆராய்ச்சியாளர் தாரா மகேஷ்குமாரின் அன்பான வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன செய்தி பேச போகிறோம்? உங்களுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கும், ஆனால் அதெல்லாம் காட்டில் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்த சேனலை பார்க்குறீங்க, கட்டாயம் பயன் அடையணும் அப்படிங்கிறதுக்கு தான் எங்களுடைய லட்சியங்கள், கனவுகள். இதில் இன்னைக்கு என்ன சொல்ல வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, வாகன எண்கள், அதுக்கு என்ன செய்யணும்னா மதிப்பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சொல்ல போகிறோம். மதிக்கக்கூடிய எண்கள். நம்ம ஒரு BMW car வாங்குறோம், பென்ஸ் வாங்குறோம், இல்லை சாதாரண ஒரு TVS XL அப்படிங்கிற ஒரு வண்டி வாங்குறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து RDO தான் ஜாதகம், அவர் தான் அந்த நம்பரை கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது அந்த எண்கள் நம்ம நட்சத்திரத்தோடு ஒன்றி போகணும், இல்லை லக்னாதிபதியோட ஒன்றி போகணும், அல்லது பிளட் குரூப்போட ஒன்றி போகணும். அப்படி ஒன்றி போனா அந்த எண்கள் நமக்கு ஒரு மாபெரும் வீழ்ச்சியை கொடுக்காது. எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார் எடுக்கிறோம், அந்த நம்பர் நம்ம கேட்டு வாங்குறோம். அந்த எண்கள்னால எவ்வளவு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத முன்கூட்டி நம்ம ரிசர்ச் பண்ணிக்கணும். வாகன விபத்துக்கள் அப்படிங்கிறது வந்து ஒண்ணு. ஆனா அந்த வாகனத்துக்குன்னே வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணுவாங்க. தொடர்ந்து வண்டி டீவை கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்கள் எல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஒரு திருக்குறள் நினைவுக்கு வருகிறது. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 வயசு 20 வயசுக்கும் போது அந்த நம்பர்களை பத்தி நமக்கு தெரியாது. ஒரு 40 வயசு 45 வயசுக்கும் போது இந்த எண்கள்னால எத்தனை லட்சம் நம்ம இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க சொல்ற போது தான் அது ஒரு ஜோதிடம். அது எனக்கு ஓகே, எல்லாத்துக்கும் அந்த நம்பர் ஓகேவா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த 2025 புது வண்டி வாங்கலான்ட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு வீடியோ கவனிச்சு பாருங்க. பலமுள்ள ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவா தான் இருக்கு உங்களுக்கு. அப்போ 1 முதல் 9 வரை இந்த எண்கள் இருக்கிறது. 1னா சூரியன், 2னா சந்திரன், 3னா குரு, 4னா ராகு, 5னா புதன், 6னா சுக்கிரன், 7னா கேது, 8னா சனி, 9னா செவ்வாய். சூரியன்ல தொடங்கி செவ்வாயில முடிக்கிறாங்க. இதுல எப்படிங்க சார் நம்ம எடுத்துக்கிறது? இப்போ TN 41 PD அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை 4 டிஜிட்டல் மட்டும் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். ஐயா, அது வந்து காமனாக இருக்கிறதுங்க. TN 31 நீ 41 அப்படின்னு கேட்டால் அது பொள்ளாச்சி வண்டினா அது பொள்ளாச்சியில் இருக்கிறதா. பொள்ளாச்சிக்காரங்க அத்தனை பேருமே அதுக்கு நம்ம கேட்கறோம்னா 4 எண்கள் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா கேந்திரங்கள் அப்படின்னு சொல்றது 1 4 7 10. இந்த கேந்திரங்கள்ல 4வது கேந்திரம் தான் உயர்ந்த கேந்திரம்ங்கிறது நான் ஒரு சில வேடியால் நம்ம சொல்லியிருப்பேன். அப்ப 4ங்கிறது மனசு. அந்த மனசு எதை விரும்புகிறதோ அந்த எண்கள் உங்களுடைய மனசோட ஒத்து போகணும். நீங்க இது வரைக்கும் 2 சக்கரம், 4 சக்கரம், 3 சக்கரம் இந்த மாதிரி ஒரு வாகனங்கள்ல நீங்க வந்து ஒரு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கலாம். இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க வச்சிருக்கிற எண்கள் அது எந்த எண்கள், கூட்டு எண்கள் வந்து பாத்தீங்கன்னா 1 அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த 1 2 இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தி இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை கடுமையான ஒரு வறட்சி. அதே கார்த்திகை, உத்திரம் உத்திராடம் பிளஸ் ஏ பிளட் குரூப் கொண்டவங்களுக்கு 1 என்ற எண்களை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் முழுமையான வெற்றி உண்டு. ஆனால் சூரியனை போல 12 ஆண்டு காலம் வளர்ச்சி, 12 ஆண்டு காலம் வீழ்ச்சிங்கிறத ஒரு காட்டும். சூரியன் எப்படி 12 மணி நேரத்துக்கு ஒருக்கா வெளிச்சம் இரவுங்கிற மாறுதோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு. சந்திரன் 2 என்கிற எண்களை நீங்கள் பயன்படுத்தி வருகிறீர்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட்டு எண்கள் எனக்கு 2ன்னு வருதுங்க. அப்போ உங்களுடைய பிளட் குரூப் ஓ குரூப்பா இருந்தால் அது உங்களுக்கு நெகட்டிவ். அதே பி பாசிட்டிவ் பி நெகட்டிவா இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு ஓகே பாசிட்டிவ். அப்போ இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? ஜாதக ரீதியில வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாமா, இல்ல கைரேகையை தெரிஞ்சுக்கலாமா, இல்ல எப்படி நம்ம வந்து இனிமேல் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சிறு உதாரணம் அடியவன் தான். ஏன்னா இதுதான் ஜோசியம்ங்கிறது. அதாவது நம்ம வந்து ஹிஸ்டரி காலேஜில் போய் படிச்சுட்டு வர போறதில்ல, ஜோசியத்தை அனுபவிக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து அந்த வருடங்கள்ல பிறந்தாலே யோகம் இருந்துச்சுங்க. 1970 வரைக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு. 80ல இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டோட்டலா மாறுது. ஏன்னா 5 வருஷத்துக்கு ஒருக்கா 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஏற்றம், 5 வருஷத்துக்கு ஒருக்கா இறக்கம்னு கொடுக்கறத அந்த காலத்தில் நடந்து போனாங்க, மாட்டு வண்டியில் போனாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது தெரியல. ஆனால் இந்த 80 85 இந்த காலகட்டங்கள் வரும்போது நல்லா சிறுவனாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் 50 வாங்கினாங்க. அப்போல்லாம் பார்த்தா ஒரு அதே ஒரு புல்லட்டுக்கு சமமாக இருந்துச்சு. அப்போ என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வண்டி வாங்கினவங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறாங்க, புதிய தொழில் செய்கிறாங்க. அந்த வண்டி வாங்கினதுக்கப்புறம் தொழில் ப்ரொமோஷன் கிடைக்குது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா அவங்க வளர்ச்சிட்டே இருக்கிறாங்க. பார்த்தா ராகு திசை நடக்குது, சனி திசை நடக்குது, ஆனால் ஒன்றுமே செய்யல. அப்புறம் ஒரு காலத்தில் வந்து வசதி வரும்போது என்ன செஞ்சிருவாங்கன்னா, இந்த மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த மனசு என்ன செஞ்சுன்னா, போப்பா இந்த வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வண்டி போயிடுவாங்க. டோட்டலாக கீழே வந்திருப்பாங்க. அப்போத்தான் ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க. ஐயா, நீங்கள் பயன்படுத்திய எண்கள், நீங்கள் இந்த நம்பர்ல இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ இழப்பு வந்திருக்காது, தெரியாமல் போச்சுங்க. போனது போனதுதான், போனது வரப்போறது இல்லை. சஸ்பெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க, விஆர்எஸ் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ வண்டி வசதி வரும்போது வண்டி மாத்திரம், ஆனால் எண்கள் அதுக்கான பலன் மாறி போயிடுது. நீங்கள் யூஸ் பண்ணாட்டியும் பரவாயில்ல, காலைல எந்திரிச்சு அதை தொடச்சு இல்லை ஒரு பக்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அம்பாசிடரில் பயங்கரமான இன்னுமே வந்து பிராண்டட் வண்டிங்க. ஆனால் அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரை வச்சிருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறாங்க. அப்போ இந்த ஏழையாக இருக்கக்கூடியவங்க தான் என்ன செய்யறாங்கன்னு கேட்டிங்கன்னா, டிவிஎஸ் 50யில் போனோம்னா ரொம்ப தூரம் போக முடியாது, எக்ஸல்ல போனால் ரொம்ப தூரம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாங்க, 3000 ரூபா கட்டினா வண்டி கொடுக்குறாங்க, 1 ரூபா கட்டினா வண்டி கொடுக்குறேன்னு சொல்லி என்ன செஞ்சிடறாங்க, டக்குன்னு லோனை வாங்கிடுறாங்க. அப்போ லோனை வாங்கும்போது கேட்டிங்கன்னா இன்னைக்கு முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் ஓடுதோ டீசலில் ஓடுதோ எல்லாமே இஎம்ஐயில் ஓடுது. ஜோசியத்தில் வந்து கிரகங்கள் மட்டுமே நேரடியாக உங்களை வந்து துன்புறுத்தாது. இந்த வண்டி வாகனங்களில் வரக்கூடிய எண்கள் உங்களை துன்புறுத்தாமல் விடாது. ஏன்னா நீங்கள் தான் விலை கொடுத்து வாங்குறீங்க அந்த நம்பர். அப்போ விலை கொடுத்து வாங்கும்போது எப்படி இருக்கும், உங்களை போகிற வழியில் வண்டி இடையில பிரேக் ஃபெயில் ஆயிரும், ஆக்சிடென்ட் ஆகுது, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா இருந்தாலும் ஏதோ ஒரு வண்டி வந்து ஓஸ் வாங்கிட்டு போகிறோம், கீழே விழுந்துடுறாங்க. இதனால் உங்களுக்கு வந்து கைப்பொருள் விரயங்கள் ஏற்படுது, மன உளைச்சல் ஏற்படுது. வெளியில் சொல்ல முடியாது, எப்படி சொல்ல முடியும்? அதனால தான் நம்ம பிளட் குரூப்பு ஆராய்ச்சியை கொண்டும் கைரேகை ஆராய்ச்சி கொண்டும் நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, மனைவி அமைவது இறைவன் கொடுத்த வரம். அதே மாதிரி அந்த மனைவி அந்த கணவன் எடுத்துட்டு போகக்கூடிய அந்த வண்டி, அதுதான் இறைவன் முழுமையான கொடுத்த வரம். அந்த வண்டி உங்களுக்கு சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து ஒரு வெற்றி மேலே வெற்றி தான் உங்களுக்கு உருவாயிருக்குது. நம்ம இன்னைக்கு என்ன விஷயத்தை சொல்ல போறோம்னு கேட்டீங்கன்னா, திருமணமே ஒருத்தருக்கு ஆகலை, திருமணம் ஆகுது, 40 வயசு ஆயிடுச்சு. உங்கள் ஜாதகத்தை எடுங்க. நாலாவது வீடு, உங்கள் லக்னத்துக்கு நாலாவது வீடு, அது எந்த நம்பரு? அந்த நம்பரு 6 8 12 இருந்தால் அந்த நம்பர் விட்டுருங்க. 1 5 9 உதாரணத்துக்கு நான் சொல்லிடுறேன். ரிஷப லக்னம் அஞ்சாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனுடைய வீடு. அந்த 5ல் வந்து எந்த கிரகம் உட்கார்ந்து இருக்குதோ அந்த எண்களை நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு பிரபலமான ஒரு மகிழ்ச்சி, ஒரு மனைவி, ஒரு கணவன் உங்களுக்கு வரும். ஏற்கனவே நான் காரில் வச்சிருக்கிறேங்க, அதில் ஒரு ஓரம் நிறுத்திடுங்க. எங்கிட்ட பாருங்க, இந்த நம்பரை எடுங்க. உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்வியா இந்த நம்பர் எடுத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அது அந்த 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 கார் எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே, அல்லது அந்த கார் ஒரு வாடகைக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா என்ன ஆகும், கட்டாய பொன் அமையும். இதை நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் செய்கிற வேலையை எங்கிட்ட ஒரு செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக போய் பாருங்கள். போய் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிங்க, எஸ் ஆர் நோ இருக்குதா இருக்குது, இல்லைன்னா இல்லைங்கிறத தெரிவிங்க. 4 பேர்த்துக்கு அது தெரிஞ்சுட்டு போகுது. ஆனால் 100க்கு 85% நம்ம வாகனத்தினால தான் நிறைய இழந்திருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வருஷம் இப்போ ஓடிட்டு இருக்கிறது. ரிஷப லக்கணத்துக்கு, ரிஷப லக்கணக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 8 குடையவர், யோகாதிபதியும் கூட பாதகாதிபதியும் கூட வரும். ஆனால் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருந்திருந்து கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி பிரச்சனை, ரெண்டாம் இடத்துல இருந்தால் ஒரு பிரச்சனை, மூணாம் இடத்துல வாகனத்தில் இருந்தேன்னா கட்டாயம் இந்த வாகனத்தினால இந்த 2024 ஆரம்பித்து 24 முடிகிற வரைக்கும் பல விதமான போராட்டம் உங்களுக்கு நடந்தே இருக்கும். இது அடியவனுடைய அனுபவபூர்வமான உண்மை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 2025 வரப்போகுது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர். நிறைய பேர் 9ஆம் நம்பர் வாகனத்தில் வச்சிருப்பீங்க. இந்த 9ஆம் நம்பர் வந்து மேச லக்கணக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11வது வீடு பாதகாதிபதி. அப்போ அந்த செவ்வாய் வந்து கும்பத்தில் இருக்க நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அந்த வண்டியை தொடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே ரிஷபராசி ரிஷப லக்கணம். இந்த ரிஷபராசி ரிஷப லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்திலேயோ அல்லது சுக்கிரன் கூடிய செவ்வாயோ இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனை காத்திருக்கிறது. 2025 எல்லாருமே நான் பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவா இருக்கிற மாசம் எது, அந்த மாசத்தை நீங்க கரெக்டாக கேதரிங் பண்ணி இது நமக்கு தோல்வி கொடுக்க போகுது, மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்க போகுதுன்னா நீங்கள் பயன்படுத்தி வருகின்ற வாகனங்கள் எண்கள் அது உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் கொடுக்க போகுதுன்னா அந்த ஒரு மாதம் நீங்கள் தொடாமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு வெற்றி தான் அப்படிங்கிறத நான் வந்து பணிவன்போட தெரிவிச்சுக்கிறேன். 3ஆம் நம்பர் ஒருத்தர் யோகத்தை வண்டி அனுபவிச்சுட்டு இருக்கிறார். 3ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விதி, மதி, கதி என்று சொல்லக்கூடியது 3, வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 3ங்கிற எண்ணுக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். அவரு மிதுனத்துக்கு போறார். இப்ப ரிஷபத்தில் இருக்கிறாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல மிதுனத்துக்கு போறார். அப்ப மிதுனத்துக்கு போகும்போது கேட்டீங்கன்னா கணவன் மனைவி இந்த நல்லாத்தான் இருப்பீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து நேர் 7ஆம் இடம் பாதகாதிபதி. அந்த எண்களை பயன்படுத்துறவங்க கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வரும். அந்த வண்டியில போகாம இருந்தால் கருத்து வேறுபாடு வராது. 4ஆம் நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. 4 யாருது? கடகராசி, அங்க குரு உச்சம். அப்போ இந்த 4 என்கிற எண்ணத்தை நீங்க யூஸ் பண்ணியிருப்பீங்க. எனக்கு இந்த வண்டி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த செவ்வாயுடைய வருஷத்துல வீடு வாங்கணும், வீடு கட்டணும்னு அந்த வண்டியில போய் ஏதாவது பணம் ஒருத்தர் கொடுத்தீங்கன்னா அந்த வீட்டு வேலை பாதியில் நின்று போயிடும். சார் எல்லாமே நெகட்டிவாக சொன்னீங்கன்னா நாங்கள் எதை தான் பயன்படுத்துறது? நீங்கள் எதை தொடணும் எதை தொடக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குதுங்க. எனக்கு அதை விட்ட வேறு வழி இல்லை. அதில் ஏதாவது ஒரு மாற்று ஒரு ஸ்டிக்கர் ஏதாவது ஒரு விஷயத்தை அதில் நீங்கள் ஒட்டிக்கிட்டீங்கன்னா அது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கும். 5ஆம் நம்பர் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர் 5. 5ங்கிறது பஞ்சபாண்டவர்கள். பஞ்சபாண்டவர்களுக்கு யாரு எதிராளி? துரியோதனை. அப்ப 5ங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா பஞ்சமுக விநாயகரை உங்க வண்டியில ஒட்டி இருக்கணும். அப்ப 5 கூடையவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் தாங்க வந்து பாத்தீங்கன்னா புதன். புதன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலிகிரகம் சொல்றோம். அப்ப புதனுடைய நிலை எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டியை நான் 10 வருஷம் நான் யூஸ் பண்றேன், 15 வருஷமா யூஸ் பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மீண்டும் வந்து அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழியை செய்யணும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னிங்கிற 2 வீட்டுக்கு அதிபதி. அப்ப இந்த புதனுடைய நம்பர் வந்து நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி பூசணிக்காய் சுற்றி உடைக்கிறது, வீலுக்கு எலுமிச்சம்பழம் செய்கிறது, இதை நீங்கள் தவிர்த்தீங்கன்னாவே போதுங்கிறார். ஏன்னா திருஷ்டி செய்கிறேங்கிற பேரில் அது ஆக்சுவலாக எல்லாமே திருஷ்டி இழுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிக்க நல்லது. நம்பர் 6 நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்கள் 6. 6 என்கிறது யாரு? சுக்கிர பகவான். அப்ப 6 முகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த 6 முகங்களுக்கு அதிபதி யாரு? முருகப்பெருமான். அப்ப செவ்வாயுடைய ஸ்டிக்கர், முருகனுடைய ராஜ அலங்கார ஸ்டிக்கர் நம்ம வண்டியில் ஒட்டிக்கலாங்களா? ஒட்டிக்கலாம். ஒட்டினா வந்து பஞ்சர் ஆகாம இருக்குமா? இல்ல பெட்ரோல் தீர்ந்துச்சுன்னா போடாம இருக்கணுமா? ஆண்டி வடிவமா இருந்து அரசன் வடிவமாக உருவாக்குறத 6. இந்த 6 என்கிற எண்களுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா வம்பு, வழக்கு, கடன், நோய். இந்த வண்டி நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்னன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரும், கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், சிறு நரம்பு மண்டலங்கள் பாதிக்கும். இந்த வண்டியில போனதுனால சொல்லல, அந்த வண்டி நீங்க யூஸ் பண்றீங்க, அது மூலியமா ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். 7 அப்படின்னு பயன்படுத்துறீங்க. வாரத்துல 7 நாள், ரைட்டு. 7 மலையான் அப்படின்னு சொல்றோம், ரைட்டு. சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்றோம். 7 கன்னிமார்கள் சம்பந்தப்பட்டது. இந்த 7 என்கிற எண்கள் நீங்க யூஸ் பண்றீங்கன்னா உங்களுடைய பிளட் குரூப்பை எடுங்க, உங்க ராசி நட்சத்திரத்தை பொருத்தி பாருங்க. இந்த 7 என்கிற எண்களுக்கு அதிபதியாகப்பட்டவர் கேது பகவான் வருவார். இன்னொன்று செவ்வாய் பகவான் வருவார். அப்ப பின்னோக்கி போகணும். எப்போ வண்டி எடுத்தாலும் என்ன செய்யணும்? வண்டி எடுத்து ரிவர்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணும்? முன்னாடி மூவ் பண்ணணும். இதெல்லாம் நாங்கள் இது வரைக்கும் செஞ்சுட்டு தாங்க இருக்கிறேங்க. புதுசாக நீங்கள் என்னமோ புதுசாக என்னமோ கதையெல்லாம் சொல்றீங்க, ரைட்டு. 2025 நான் சொல்ல, வரக்கூடிய முருகப்பெருமான் உங்களுக்கு சொல்றாரு. நீங்க அதை என்ன செய்யணும்? அதை மதிச்சா போதும். நம்ம சொல்றது என்ன கேட்டீங்கன்னா, அப்படியா சரி ஓகேங்க அப்படின்னா, இந்த 7 என்கிற அதிபதி கேது பகவானையும் குறிக்குது, இன்னொன்று செவ்வாயுடைய ஆய்வும் குறிக்குது. ஏன்னா செவ்வாய் திசை 7, கேது அப்படிங்கிறது கேது. இதுக்குள்ள எது நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா 7 அப்படிங்கிற ஸ்தானத்தினுடைய அதிபதி காலபுருஷனுக்கு வந்து துலாம், அங்க சூரியன் நீசம், அப்பா இல்லாத குழந்தைகள், அம்மா இல்லாத குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்க என்ன செய்யணும், வாரத்துல ஒரு முறை ஏதாவது ஒரு தர்ம காரியங்கள் செய்யுங்க. இது புதுசா நான் 7ஆம் நம்பர் எடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க, அது எடுக்கலாமா வேண்டாமாங்கிறது புது வருஷத்துல உங்க ஜாதக ரீதியில உங்க பிளட் குரூப் வச்சு நீங்க எங்கிட்ட வந்து நீங்க தொடர்பு கொண்டு எங்கிட்ட நீங்க செக் பண்ணிக்கங்க. 8 அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ எடுத்துட்டாங்க, இந்த நம்பர் வேண்டாம் அப்படின்ட்டு. 9 அப்போ 9 81, 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இந்த எண்களை முழுமையாக நீங்கள் நம்பலாம். 60 வயதுக்கு குறைவாக இருக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும், செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் அந்த வண்டி எடுக்காமல் இருந்தால் ஓகே. ஏன்னா தர்மம் யுத்தங்கள், செவ்வாய்க்கிழமை செவ்வாயுடைய நம்பர் என்ன செய்வார் அவருங்க, கடுமையான வேகத்தை கொடுப்பார். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு யுத்தகாரகம். அப்போ என்ன செய்வாருங்க, அவர் போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க 50ல மட்டும் போனால் போதும் நினச்சிட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தா 80ல இழுத்து விட்டுருவார். அப்போ 80ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு விபத்துக்களையும் ஒரு அணுவங்களையும் உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஸோ அந்த நிகழ்ச்சி நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். ஸோ மதிப்பெண்கள், மதிப்புக்குரிய எண்கள், நம்முடைய வாகனங்கள், அந்த வாகனங்கள் இருக்கக்கூடிய எண்கள் எத்தனை எண்கள், 4 எண்கள் இருக்குது. கூட்டு எண் ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், அவர்கிட்ட வண்டி நம்பர் கொடுக்குறாரு, கூட்டு நம்பர் 2, அதாவது 28ன்னு வருது. ஐயா 2ஆம் இடத்துக்கு பின்னாடி 8ஆம் இடம் வருதுங்க, உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னேன். அவர் திருமணத்துக்கு பார்த்த பொண்ணு இன்னொருத்தருக்கு கல்யாணம் பண்றத அப்பதான் நான் அத்தனைக்கு தான் பார்க்குறேன், அத்தனைக்கு அந்த பொண்ணு கல்யாணம். ஸோ இதுதான் நம்ம என்ன செய்யறோம், இந்த நட்சத்திரத்துக்கு 28ங்கிறது கூட்டு நம்பர் 1, ஆனால் 2க்கு பின்னாடி 8 வந்துருச்சு. அப்ப 2க்கு பின்னாடி 5 வந்தது என்ன செஞ்சிருக்கும், அவர் காதலிச்ச பொண்ணு கைகுடி வந்திருக்கும். நீங்க பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை வச்சு தான் நம்ம ஜோசியத்தை சொல்ல போறோம். நீங்க யாராக இருங்க, I don't care, but நீங்க நிம்மதியா இருக்கணும். 2024 25லிருந்து 2035 வரைக்கும் இந்த 10 ஆண்டு காலம் நம்ம உயிருக்கு எந்த விதமான பாதிப்பு வராமல் இருக்கணும்னா வாகனத்துக்குரிய எண்களை சரின்னா வச்சுக்கோங்க, சரியில்லை அப்படி தூக்கி ஓரம் நிறுத்திட்டு அடுத்த வேலையை பாருங்க. ஏன்னா நிறையா விபத்துக்கள் உருவாக்குற காலம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.